மூணார் துணை மாவட்ட கலை விழாவிற்கு முடங்காமல் வரக்கூடிய ஒரு ஆசிரியர் உள்ளார். கடந்த இருபத்தி ஒன்பது வருடமாக தமிழ்நாட்டில் இருந்துதான் இவர் இங்கு வந்து செல்வது. இந்த ஆசிரியை குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு. இது ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் நடராஜன். கடந்த இருபத்தி ஒன்பது வருடமாக மூணாறு துணை மாவட்ட கலை நிகழ்ச்சிகளை முடங்காமல் பார்த்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை மூணார் துணை மாவட்ட கலை நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் பிரிவில் ஜட்ஜியாக வந்திருந்தார். பின்பு இரண்டு வருஷம் துணை மாவட்ட கலை நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு இவர் மூணார் வருவது. துணை மாவட்ட கலை நிகழ்ச்சிகளை எப்பொழுதுமே இவர் முடங்காமல் பார்த்து வருவது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இங்கே வந்து ஜட்ஜஸாக வந்துட்டு இருந்தேன். நாங்கள் ஒரு ஆறு பேர் வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து எங்களுடைய டீம் வந்து கலைஞ்சிட்டதுனால இப்போ நான் மட்டும் வந்து இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ரெண்டு வருஷமாக பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஜட்ஜஸாக வந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த எங்கள் டீம் வந்து கலைஞ்சிட்டதுனால நான் வந்து பார்வையாளராக வந்திருக்கிறேன். நம்ம கலை நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக, மூணாறு கலை நிகழ்ச்சிகளை பார்க்கறதுக்காக இங்கே தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறேன் ரெண்டு வருஷமாக.
கள்ளிவேலன்பட்டி கவர்மெண்ட் எல்பி ஸ்கூலில் தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றார். மனைவி முத்துலட்சுமி ஓய்வு பெற்ற ஆசிரியை. மூணாருக்கு வந்தால் நிரந்தரமாக தனியார் லாட்ஜில் தான் இவர்கள் வசிப்பது. மூன்று தின துணை மாவட்ட கலை நிகழ்ச்சிகள் முடிந்த பின்புதான் தமிழ்நாட்டிற்கு திரும்பி செல்வார்கள். மூணார் என்பது எப்பொழுதும் தனக்கு மிகவும் விருப்பமான இடம் என்றும் இனியுள்ள வருடங்களும் துணை மாவட்ட கலை நிகழ்ச்சிகளை முடங்காமல் பார்க்க வருவேன் என்றும் ராஜன் தெரிவித்துள்ளார்.
மறுபடியும் ஆப்போசிட் சைடில் உட்காந்துட்டு வர வேண்டியது, அது எல்லாம் பார்த்துட்டு வர வேண்டியது. அடுத்த நாள் காலையில் மறுபடியும் வந்து ஒரு பஸ் ஏற வேண்டியது, பூப்பாறை பஸ் ஏற வேண்டியது, அதில் ஒன் சைடு உட்காந்துட்டு போக வேண்டியது. அடுத்து வரும்போது ஒன் சைடு பார்த்துட்டு வர வேண்டியது. அடுத்து வந்து அடிமாலி போக வேண்டியது, ஒன் சைடு பார்த்துட்டு போக வேண்டியது. அடுத்து ஒன் சைடு பார்த்துட்டு வர வேண்டியது. வந்துட்டு ரெண்டு நாள் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு மறுபடியும் ஊருக்கு போயிடுவேன். வருஷத்துல வருஷத்தில் நாலு தடவை வருவேன். ஒன்று இந்த ஃபங்க்ஷன் யூத் ஃபெஸ்டிவல், அப்புறம் வந்து மூணு தடவை வருவேன். தவறாமல் வந்துட்டு இருக்கிறேன். தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்தேன். பைக்கில் வந்தேன். நானும் என்னுடைய ரிலேஷன் ஒருத்தரும் புல்லட் பைக்கில் வந்து காளிநிவாசில் வந்து தங்கினோம். முதல் முதல்ல எண்பதில் தங்கினோம். அதுக்கு பிறகு மகாலட்சுமியில் வந்து ஒரு அஞ்சு வருஷம் தங்கினோம். அதுக்கு.
News bureau, Munnar.